Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
பொதுவாக நீங்கள் மணி லெண்டர், ஒரு நபர் வந்து கடன் கொடுக்குறாரு, அதற்காக லைசன்ஸ் பெற்றிருப்பார். இல்லை நீங்கள் பொதுவாக வந்து கைமாத்தாக சில பேருக்கு வந்து அவசர தேவையாக கரெக்டான இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுற ஒரு நபர்கிட்ட இருந்து நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட்டை வாங்குறீங்க. ஸோ பொதுவாக நம்ம ஒரு கடன் தொகையை வந்து பெறும்போது அவங்களுக்கு வந்து டெபாசிட் இல்லை, அதாவது டெபாசிட்டாக நீங்கள் வந்து ப்ரோ நோட்டில் வந்து சைன் பண்ணி தர்றது, இல்லை வந்து செக்யூரிட்டிக்காக செக் வந்து கொடுக்கறது, சில பேர் லேண்டு பத்திரத்தை வச்சு மார்ட்கேஜ் பண்ணி வாங்குறது, இது மாதிரி வந்து பல்வேறு விதமான செக்யூரிட்டிக்காக கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. இப்போ நிறைய வந்து பார்த்திங்கன்னா செக்கை வந்து தான் அதிகமாக செக்யூரிட்டிக்கு ரீசன்ட் டேஸில் வாங்குவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதற்கான ஒருவேளை நீங்கள் வந்து காசை திருப்பி கொடுக்கல, அப்போ செக்கை பவுன்ஸ் பண்ணி அவங்க பேரில் வழக்கு தொடரணும். அந்த வழக்கு தொடர்றதுக்கான கால அவகாசம் வந்து ரொம்ப ஸ்பீடி ரெமிடி வந்து கிடைக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காகவே அந்த காசோலையை வந்து அதிகமாக பர்சன்ஸ் வந்து செக்யூரிட்டி டெபாசிட்காக வாங்குவாங்க. அப்போ அந்த செக்யூரிட்டி டெபாசிட்காக நீங்கள் கொடுத்துருக்க அந்த காசோலையை அந்த நபர் வந்து ஏமாத்துறாருன்னு சொன்னால் அப்போ அதில் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்? ஸோ அப்போது அந்த மாதிரி இப்போ தவறுதலாக உங்கள் மேலே ஒரு எஃப்ஐஆரை வந்து ஃபைல் பண்ணுறாங்க, ஒரு மோசடி வழக்கு, நம்பிக்கை மோசடி. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செக்கை வந்து நீங்கள் செக்யூரிட்டி டெபாசிட்காக கொடுத்துருப்பீங்க, நீங்கள் பணத்தை திருப்பி தரல, அப்போ அவங்க வந்து அந்த செக்கை பவுன்ஸ் பண்ணி உங்கள் மேலே வழக்கு தொடர்றாங்கன்னு சொன்னால் செக்கை பவுன்ஸுக்கு வந்து 138 NI ஆக்டில் வழக்கு தொடரப்படும். அது வந்து சிவில் அண்ட் கிரிமினல் ரெமிடியாக எடுக்கப்படும். ஒருவேளை நம்பக மோசடி பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து சீட்டிங் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அது வந்து கிரிமினல் வழக்காக எடுக்கப்படும். ஸோ இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வழக்கை வந்து தொடர முடியும். அப்போ அந்த வழக்கு வந்து எப்படி என்ன கோணத்தில் இருக்குன்றதை அனலைஸ் பண்ணுவாங்க போலீஸ் ஸ்டேஷன்லையும் சரி கோர்ட்லேயும் சரி. பட் அதற்கான ப்ராப்பர் ஆதாரம் இருந்துச்சுன்னா உங்கள் மேலே தவறு இல்லைன்னு தெரிஞ்சால் அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். இல்லைன்னு சொன்னால் அதற்கான கிரிமினல் ரெமிடியும் இருக்குது, அதே சமயத்தில் சிவில் ரெமிடியும் இருக்குது இந்த மாதிரியான காசோலை வழக்கில். அப்போ இந்த டெபாசிட் பண்ண நீங்கள் வந்து மணி லெண்டர்கிட்ட கடன் வாங்கும்போது செக்யூரிட்டிக்காக டெபாசிட் கொடுக்குறீங்க, ஒரு செக்கை வந்து கொடுக்குறீங்க, பட் அதில் டேட் ஃபில் பண்ணியிருக்காது, அமௌண்ட் அண்ட் சிக்னேச்சர் மட்டும் இருக்கும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நீங்கள் எந்த டைமில் வந்து பணத்தை தரலையோ, மேபி இஎம்ஐயை நீங்கள் பே பண்ணலை, அந்த டைமில் டேட்டை ஃபில் பண்ணி அவங்க செக் பவுன்ஸ் பண்ணி உங்கள் மேலே வழக்கு தொடருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு செக்யூரிட்டிக்கு வாங்கியிருப்பாங்க. பட் இந்த மாதிரி வாங்கப்பட்ட ஒரு செக்கை வந்து மோசடி செய்கிறாங்க. நீங்கள் பணம் வந்து கொடுக்குறீங்க, பட் அதை வந்து அவங்க இருப்பினும் அந்த செக்கை வந்து பவுன்ஸ் பண்ணுறாங்க. என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறது? ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக பார்க்கலாம். இதே மாதிரியே வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் நடந்திருக்கு. அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த கம்ப்ளைண்டர், இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் கம்ப்ளைண்டர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த செக்கை மணி லெண்டர், பணம் யாருக்கு கடன் கொடுத்தாரோ அவர் வந்து கம்ப்ளைண்டராக இருக்கார். அண்ட் then பணம் வாங்கின நபர் அக்யூஸ்டாக இருக்கார். ஸோ இந்த பர்டிகுலர் ஸ்டோரியில் என்ன நடந்திருக்குன்றதை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். அந்த ஜட்ஜ்மெண்ட் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த கம்ப்ளைண்டர் மணி லெண்டர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் பணத்தை வந்து ஒரு நபர் வந்து கிட்டத்தட்ட 70 lakhs வந்து வாங்கியிருக்காரு. அந்த 70 lakhs அமௌண்ட்டை வாங்கும்போது அதுக்கு செக்யூரிட்டி டெபாசிட்டாக நாலு செக்கு கொடுத்துருக்காரு. அந்த 70 lakhsக்கான பிரேக்கப்பாக இந்த பணத்தங்களை அவர் வந்து வாங்கின நபர் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு செட்டில் பண்ணிட்டார். ஒரு 2-3 இயர்ஸ்க்குள்ளே அவரோட கம்ப்ளீட் அமௌண்ட்டை கொடுத்து முடிச்சிடுறாரு. இந்த அமௌண்ட்டை as per the contract once இந்த அமௌண்ட்டை செட்டில்மெண்ட் ஆனதுக்கப்புறம் அந்த செக்யூரிட்டி செக்கை இவங்க வந்து ரீஃபண்ட் பண்ணணும். ஸோ பொதுவாகவே நீங்கள் ஒரு நபர்கிட்ட செக்யூரிட்டிக்காக ஒரு செக்கையோ இல்லை ப்ரோ நோட்டையோ கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அந்த அமௌண்ட்டை நீங்கள் ஃபுல்லாக பேமெண்ட் பண்ணி முடிச்சிருக்கீங்கன்னு சொன்னால் அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் நீங்கள் என்னென்னலாம் கொடுத்துருக்கீங்களோ அதை திரும்பி தரணும். அதே மாதிரி இந்த வழக்கில் இந்த பர்டிகுலர் பர்சன் 4 வித செக்கு கொடுத்துருக்கார், 4 பிரேக்கப் செக். அந்த செக்கை வந்து திருப்பி தரணும் இந்த பர்சன் கிட்ட. பட் இந்த பர்டிகுலர் மணி லெண்டர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு முழு பணம் வந்திருக்கு, பட் மோசடியாக அவர் வந்து ஒரு செக்கை வந்து கிட்டத்தட்ட 20 lakhs amount nearly இருக்கக்கூடிய ஒரு செக்கை வந்து டேட்டை ஃபில் பண்ணி செக் பவுன்ஸ் பண்ணி இவர் மேலே வந்து 138 NI act மூலியமாக ஸ்பீடி ரெமெடிக்காக ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் அவர் வந்து பணம் கொடுக்கலன்னு சொல்லி ஒரு வழக்கை தொடர்றார். பேரலாக இவர் வந்து நம்பிக்கை மோசடி பண்ணியிருக்காரு, சீட்டிங் பண்ணியிருக்காரு, என்னை ஏமாத்துற நோக்கத்தோட இந்த பணத்தை எல்லாமே கொடுத்தாச்சுன்னு போய் சொல்லி ஒரு வழக்கை தொடர்றாருன்னு சொல்லி கிரிமினல் ரெமெடிக்காக போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இப்போ போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா இவங்க மேலே வந்து விசாரணைக்காக அந்த பர்சனை கூப்பிட்றாங்க, பணம் வாங்கின நபரை. ஏன்னா because அவர் தான் இந்த இதில் அக்யூஸ்டுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பர்சன் வராங்க. பட் போலீஸ் விசாரிக்கிறாங்க ரெண்டு பேரையும். அவங்களுடைய விசாரணையில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த பர்டிகுலர் பணம் வாங்கின பர்சன் அவர் முழு பணத்தையும் கொடுத்ததுக்கான ப்ராப்பரான எவிடன்ஸ், அதற்கான விஷயங்களை வந்து தெரிவிக்கிறார். செக்கை திருப்பி தராமல் ஏமாத்தினதையும் வந்து சொல்கிறாரு. பட் அந்த மணி லெண்டரால் அதை ப்ரூவ் பண்ண முடியல. ஸோ போலீஸ்க்கு தெரிய வர்றது கரெக்டான பர்சன் வந்து இவர் வந்து பணத்தை கொடுத்துட்டாரு, செக்கை வந்து மோசடி பண்ணது அந்த மணி லெண்டர் தான்றது தெரிய வருது. ஸோ அவர் மேலே வந்து ஏற்கனவே ஒரு பொய்யான எஃப்ஐஆர் வந்து போடப்பட்டிருக்கு. அதாவது இந்த வழக்கு எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிடுறாங்க. இவர் அகைன் கமிஷன் ஆஃபீஸில் போகிறாரு, அந்த எஃப்ஐஆர் தவறுன்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கிறாரு. அவங்க சைடில் வந்து ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுறாங்க. இந்த வழக்கு வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டதுனால நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வருது. இப்போ இந்த பணம் வாங்கின நபர் அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கு. அவர் வந்து 482 செக்ஷனில் ஹைகோர்ட்டில் வந்து வழக்கை தொடர்றாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஃப்ஐஆர் தன் மேலே வந்து ஃபால்ஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்குன்னு சொல்லி இந்த வழக்கை கேன்சல் பண்ணுறதுக்காக 482 போடுறார். இப்போ நீதிபதி அவர்கள் அங்கே வந்து விசாரணை மேற்கொள்வாங்க. எதனால் இந்த வழக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு, அப்போ போலீஸை வந்து விசாரிக்க சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு வேறு ஒரு போலீஸ் விசாரிப்பாங்க. அப்போ திரும்பவும் வந்து இந்த வழக்கை அவங்க விசாரிக்கும் போது அவங்கக்கிட்ட இந்த நடந்த உண்மைகள் சொல்லும்போது இது ஒரு ஃபால்ஸ் எஃப்ஐஆர்னு தெரிய வருது. அப்போது அவங்க ரிப்போர்ட்டை ஹைகோர்ட்டுக்கு திரும்ப அனுப்புவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கே 482 வந்து பெண்டிங்காக இருக்குது. அப்போ அந்த செக்ஷன் மூலயமா எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணுறதுக்காக இந்த அக்யூஸ்டாக சொல்லப்படக்கூடிய இந்த நபர் ரைஸ் பண்ணதுனால போலீஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அந்த போலீஸ் ரிப்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 482 ரைஸ் பண்ண அந்த பர்டிகுலர் ஜட்ஜ் வந்து இதை விசாரிச்சுட்டு தவறு செய்த அந்த மணி லெண்டர்ன்றது தெரிய வருது. அப்போது என்ன பண்ணுறாரு, இந்த எஃப்ஐஆரை வந்து ரத்து செய்கிறாரு, குவாஷ் பண்ணுறாங்க. 138 வழக்கையும் ரத்து செய்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பணம் வந்து மோசடியாக அந்த மணி லெண்டர் பண்ணதுன்றது புரிய வருது. ஸோ அதற்கான இந்த ஜஸ்டிஃபிகேஷனை வச்சு இந்த வழக்கை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் இந்த மோசடி பண்ண, இப்போ மோசடி பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த மணி லெண்டர். ஸோ அவருக்கு வந்து அந்த மோசடிக்கான தண்டனை வழங்குறாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு கிளியர் கட்டாக தெரிஞ்சிருக்கும், ஒரு செக்யூரிட்டிக்காக கொடுத்துருக்க ஒரு டெபாசிட்டை ஒரு நபர் வந்து மோசடி பண்ணுறாருன்னு சொன்னால் தாராளமாக போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்டில் எஃப்ஐஆரில் என்னெல்லாம் பதிவாகும்னு பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணியிருக்க சீட்டிங் 420 வந்து பதிவாகும், நம்பிக்கை மோசடி. ஏன்னா நீங்கள் ஒரு நம்பிக்கையின் பேரில் அவங்களுக்கு செக்கை வந்து கொடுத்துருக்கீங்க, அப்போ அதை வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் நம்பிக்கை மோசடி 405. அண்ட் then வந்து அவர் ஒரு வேளை உங்களை கெட்ட வார்த்தைகளை திட்டியிருக்காரு, இல்லை உங்களை வந்து இன்டிமிடேஷன் பயமுறுத்தியிருக்காருன்னு சொன்னால் அதற்கு வந்து 506. ஸோ கெட்ட வார்த்தைகளை பேசியிருந்தாங்கன்னா 294. ஸோ இந்த மாதிரியான பேசிக்ஸான எல்லா செக்ஷனுமே அப்ளிகபிள் ஆகும். அப்போ நீங்கள் பணத்தை செலுத்திட்டு அந்த செக்கை வந்து அவங்க திரும்ப தரணும். ஒருவேளை தர முடியாதுன்னு மறுக்கிறாங்கன்னு சொன்னால் அதையும் நம்பிக்கை மோசடி வழக்காக கூட எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வழக்குக்கும் தனிப்பட்ட ஒரு உங்களுக்கான அந்த பர்டிகுலர் ஸ்டோரி இருக்கும். அதற்கான செக்ஷன்ஸில் வந்து நடவடிக்கை தாராளமாக எடுக்கலாம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் உள்ள அந்த பர்டிகுலர் பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி. ஸோ பேசிக்காக நம்ம ஒரு வழக்கில் உங்களுக்கான உரிமை என்னன்றதை இந்த பர்டிகுலர் வீடியோவில் பார்த்தோம். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.